Hi friends, and support பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, டிசம்பர் பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பெருக்கி போகிறேன். அது பூத்துருக்கிறத பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். யாருக்கெல்லாம் டிசம்பர் பூ பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு. இப்போ தான் மொக்கு நிறையா வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறையா இருக்குது கொத்து கொத்தாக. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்கள் ஊர் உங்கள் வீட்டில் என்ன கலர் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் நேரில் பார்க்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருந்தது, செல்லில் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது பூலாம். ஆனால் நேரில் நிறையா இருந்தது. இதுதான் மொத்த செடி, ப்ளூ கலர். இது வந்து எங்கள் ஓம்டியார் வீட்டில் இருந்தது. சரின்ட்டு அங்கே கிராமத்துக்கு போயிருந்தேன். சரின்ட்டு பறித்து வச்சு பறிச்சுட்டு வந்தேன். பறிக்கிறதுக்கு பார்த்துட்ருந்தேன். சரி வீடியோ போடுமேன்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ போட்டதுக்கப்புறம் பறிப்பேன். பாருங்கள் எப்படி பூ பெருசு பெருசாக இருக்குது. நல்லா தண்ணி விட்றதுக்கு அதுக்கும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது பூ. பறிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பறிச்சிட்ருக்கேன். நான் மொக்கா பறிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் டிசம்பர் பூ. உங்களுக்கு பிடிக்குமா டிசம்பர் பூ? நான் பறித்து மொக்கை கட்டி பனியில் வச்சிருந்து காலையில் வச்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வைக்க தான் எனக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.